உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. நாங்கள்தான் நாங்கள்தான் ஏதோ என்று எண்ணி விடாதே. உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் மடியில் வந்து படுத்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் மடியில் வந்து படுத்து கொண்டது யாரும் இல்லை தாயே. நாங்கள்தான் நாங்கள்தான் எழுந்து விடாதே விழுந்து விடுவோம். உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் கை விரல்களை பற்றி கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் கை விரல்களை பற்றி கொண்டது யாரும் இல்லை தாயே. நாங்கள்தான் நாங்கள்தான் என்னவோ என்று உதறிவிடாதே. உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. பாவங்கள் எங்களை சேரா வண்ணம் தாயே காத்திடம்மா. பெரும் பாவங்கள் எங்களை சேரா வண்ணம் தாயே காத்திடம்மா. அம்மா அம்மா எங்கள் ஆருயிரே துர்க்கையம்மா. உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. நாங்கள் மண்ணில் வாழும் காலம் வரையில் நீதானே எங்கள் துணை. நாங்கள் மண்ணில் வாழும் காலம் வரையில் நீதானே எங்கள் துணை. நல்வழியினில் நடத்திடம்மா நவசக்தி துர்க்கையம்மா. உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் பாத கமலத்தில் வந்து விழுந்தது யாரும் இல்லை தாயே. உன் பாத கமலத்தில் வந்து விழுந்தது யாரும் இல்லை தாயே. நாங்கள்தான் நாங்கள்தான் எங்களை மெல்ல உதைக்க வேண்டும் தாயே. தொல்வினை தொலையும் நல்வினை விளையும் அம்மா உதைத்திடம்மா. எங்கள் தொல்வினை தொலையும் நல்வினை விளையும் அம்மா உதைத்திடம்மா. உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே. உன் குறும்புக்கார பிள்ளைகள் தானே. உள்ளத்தில் வந்து புகுந்து கொண்டது யாரும் இல்லை தாயே.